பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்னும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம்.
அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். marriage matching அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான பார்ட். எல்லாருமே எந்த விஷயத்துக்காக ஜாதகம் பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, ஜோதிடத்தை நம்புகிறாங்களோ ஜ நம்பலையோ, ஆனால் திருமணத்துக்கு மட்டும் கண்டிப்பாக எல்லாருமே ஜாதகம் பார்ப்பாங்க. எப்படியாவது ஒரு விஷயங்களை நம்ம பார்த்துடணும். மாப்பிள்ளை வீட்டில் பார்த்தாங்க, இல்லை பொண்ணு வீட்டில் பார்த்தாங்க, இல்லை எனக்கு இஷ்டம் இல்லை எங்கள் அம்மா பார்த்தாங்க, அப்பா பார்த்தாங்க, எங்கள் தாத்தா பார்த்தாங்க, பாட்டி பார்த்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் காரணம் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு திருமண வாழ்க்கையில் பிரச்சனை வந்துட போதோ. ஏன்னா வாழ்நாள் முழுசும் வாழையடி வாழையாக வரக்கூடிய வாழ்க்கையில் வந்து பிரச்சனை வந்தால் அதுதான் நமக்கு வந்து பொருளாதார அடிப்படையில் ஃபினான்ஷியல் லைஃப்பில் பிரச்சனைகள் இருந்தால் கூட சமாளிச்சிடலாம். ஆனால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தால் ஒருத்தவங்களால் மீண்டு வர முடியாதுங்கிறது தான் ஒரு ரீசன். அதுக்கு தான் எல்லாரும் ஜாதகம் பார்ப்பாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகம் என்னென்னலாம் பொருத்தம் இருக்குது, என்னென்னலாம் பொருத்தம் இல்லை, எதனால் இவங்களுக்கு வந்து விவாகரத்து வரைக்கும் போகுது. அதாவது பொதுவாக நம்ம ஜோதிடத்தில் ராசி பொருத்தம் நட்சத்திர பொருத்தம் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறமா ராகுகேது தோஷம் செவ்வாய் தோஷம் பொதுவாக பாரம்பரியத்தில் பார்ப்பாங்க. ஸோ இந்த பொருத்தங்கள்லாம் பார்த்து டிவோர்ஸ் ஆகிற போது தான் நிறைய பேருக்கு வந்து ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வராமல் போகுது. ஸோ எதை இப்போ தோஷம் சரியாக இருந்து ரா ராசி பொருத்தம் சரியாக இருந்து நட்சத்திர பொருத்தம் சரியாக இருந்தும் வேறு ஏதாவது இருக்குதா, எதனால் இவங்களுக்கெல்லாம் வந்து பொருத்தம் பொருத்தம் இருந்தும் வந்து விவாகரத்து ஆகுதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது. அது என்னன்னு நம்ம இந்த ஜாதகத்துக்குள்ளே போயிட்டு நம்ம அதுக்கப்புறமா பேசலாம். முதல்ல ஒரு ஆணோட ஜாதகத்திலோட டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன். அதாவது பதினொன்று பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. இவருடைய பிறந்த தேதி ஆறு ஐம்பத்தஞ்சு பிஎம் கொடுத்துருக்காங்க. இது ஆறு ஐம்பத்தி நாலு நாற்பது செகண்ட் பிஎம், கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செகண்ட்ஸ் மட்டும்தான் அது டைம் கரெக்ஷன்ஸ் கரெக்டாக தான் இருக்குது இந்த நேரம். விழுப்புரத்தில் பிறந்திருக்காங்க. ரோஹிணி ஒன்றாவது பாதத்தில் ரிஷப ராசியில் மிதுன லக்னத்தில் இவங்க பிறந்திருக்காங்க. அடுத்தது பெண்ணோட ஜாதக அமைப்பு. இன்னொரு விஷயம் வந்து இப்போ நம்ம திருமண பொருத்தத்தில் நம்ம என்ன பார்ப்போம், ரெண்டு ஜா ஜாதகத்துலேயும் நம்ம இந்த தோஷங்கள்லாம் இருக்குதா, ராசி பொருத்தம் லக்ன பொருத்தம்லாம் இருக்குதா அப்படின்னு பார்ப்போம் இல்லையா. ஸோ நம்ம அதையும் பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி ரெண்டு ஜாதகமும் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துருவோம். நீங்கள் மார்க் பண்ணுறவங்க இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு ஜாதகம் போட்டு பார்க்குறவங்க போட்டு பார்க்கலாம். இவங்க பிறந்த தேதி, பெண் பிறந்த தேதி பதினாறு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நைன் தேர்ட்டி எயிட் ஏஎம், அதாவது ஒம்பது நாற்பது ஏஎம், ஒம்பது முப்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு, அதாவது ஒன் ஒன்று ஒம்பது முப்பத்தி ஒம்போதுக்கு நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் இந்த டைமை. அதுக்கப்புறமா மிருகசீரிசம் ரெண்டாவது பாதத்தில் ரிஷப ராசியில் மிதுன லக்னத்தில் இவங்க பிறந்திருக்காங்க.
இந்த ரெண்டு ஜாதகத்திலையும் நீங்கள் பாருங்கள், ராசி கட்டத்தை நம்ம முதல்ல பார்த்துடலாம். ரெண்டுத்துக்கும் என்னென்ன தோஷங்கள் இருக்குது. இப்போ நம்ம பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம் பாரம்பரியத்தில், ராகு கேது தோஷம், அதாவது லக்னத்திலேயோ ரெண்டாவது கட்டத்திலேயோ ராகுவோ கேதுவோ இருந்தால் அது ராகு கேது தோஷம். இப்போ இந்த ஜாதகத்தில் பெண்ணுக்கு லக்னத்தில் கேது இருக்குது, அதே மாதிரி ஆணுக்கும் ரெண்டாவது கட்டத்தில் கேது இருக்கும். அப்போது ரெண்டு பேருக்கும் ராகு கேது தோஷம் அப்படிங்கிறது மேட்ச் ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல ஃபஸ்ட்டு இதுலேயே அவங்களுக்கு வந்து மேட்ச் ஆயிடுது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் இருக்குதான்னு நம்ம பார்ப்பாங்க எல்லாருமே. இங்கே செவ்வாய் பார்த்திங்கன்னா ஆறாவது இடத்துல, அதாவது மாப்பிள்ளைக்கு, அதாவது ஆணுக்கு ஆறாவது இடத்துல இருக்குது. ஸோ செவ்வாய் தோஷம் அது கிடையாது. தோஷமே ஒரு ஏழாவது இடமா இருந்திருந்தா கூட அது வந்து ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல இருந்தால் அது தோஷ நிவர்த்தின்னு நம்ம சொல்லுவோம். இங்கே இவருக்கு தோஷம் கிடையாது. அடுத்தது நம்ம பெண்ணோட ஜாதகத்தில் அப்படியே பாருங்கள், செவ்வாய் வந்து தோஷம் அப்படிங்கிறது ரெண்டாவது கட்டத்தில் இருக்குது. அது பொதுவாக நம்ம ரெண்டாவது கட்டத்தில் நாலாவது, அதாவது லக்னத்திலிருந்து ரெண்டாவது கட்டத்தில் நாலாவது கட்டத்தில் ஏழு எட்டு பனிரெண்டு இதிலெல்லாம் செவ்வாய் இருந்தால் தோஷம்னு சொன்னாலும் கூட பாரம்பரியமாக நம்ம என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா சில தோஷ நிவர்த்திகள், அதாவது இதெல்லாம் தோஷம் இல்லை நம்ம எடுத்துக்கணும். அதில் அந்த வகையில் செவ்வாய் வந்து மகரத்திலேயோ கடகத்திலேயோ விருச்சிகத்திலேயோ மேஷத்திலேயோ தனுசுலேயோ மீனத்திலேயோ இருந்தால் தோஷம் இல்லை, குரு பார்வையில் இருந்தாலும் தோஷம் இல்லைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்துல அது கடகத்தில் இருக்கிறதுனால இவருக்கு இவங்களுக்கு தோஷம் கிடையாது. அப்போது தோஷம் செவ்வாய் தோஷத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்குமே கிடையாது. ராகு கேது வந்து ரெண்டு பேருக்குமே, அதாவது ராகு கேது தோஷம்னு சொல்கிறது ரெண்டு பேருக்குமே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லக்ன பொருத்தத்தை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இவங்க லக்னம் பண்ணக்கூடிய லக்னம் தான். ஸோ லக்ன பொருத்தம் ஏக லக்னம் நம்ம தாராளமாக பண்ணலாம். அதனால் இவங்களோட லக்ன பொருத்தத்தை பாருங்கள், அதுவும் இவங்களுக்கு நல்லா இருக்குது மேரேஜ் மேட்சிங்கில். ஸோ திருமண பொருத்தத்தை நம்ம எடுத்துக்கலாம் ரெண்டு பேருக்கும். மேரேஜ் மேட்சிங்கை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு, அதாவது ஆணுக்கும் பெண்ணுக்கும் லக்ன பொருத்தம் நல்லா இருக்குது, ராசி பொருத்தம் நல்லா இருக்குது. நம்ம நட்சத்திரம் பொருத்தம் அப்படிங்கிறது ஒரே ஒரு, அதாவது பத்தா பத்து ரா பத்துக்கு அஞ்சு இருந்தாலே நிறையா நம்ம வந்து மேட்ச் பண்ணுறோம். ஆனால் இங்கே பத்துக்கு ஒன்பது பொருத்தங்கள் இருக்கின்றன. அதாவது வசிய பொருத்தம் கூட இருக்குது. பொதுவாக நம்ம ஜோதிடத்தில் வசிய பொருத்தம்ங்கிறது பெரும்பாலான நட்சத்திரங்களுக்கு இருக்காது, ரொம்ப குறைவான நட்சத்திரங்களுக்கு தான் வசிய பொருத்தம் இருக்கும். இங்கே வந்து ஒம்பது பொருத்தம் இருந்து வசிய பொருத்தம் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. ஆனாலும் என்ன காரணம்? இப்போ ஆண் மேலே நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் பெண் வைக்கிறாங்க. என்ன மாதிரியா பெண், அதாவது இவர் பெண் பெண்ணிடம் எப்படி நடந்து கொள்வார் அப்படிங்கிறது இவருடைய களத்திர காரகனை வச்சு சொல்லலாம். பெண் இவர்கிட்ட எப்படி நடந்துக்குவாங்க, இவர் பெண்ணுக்கிட்ட எப்படி நடந்துக்குவாங்க. பொதுவாக ஒரு தாம்பத்தியத்தில் களத்திர காரகம் அப்படிங்கிற இந்த சுக்கிரன் இந்த ஆணுக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இதுதான் இங்கே முக்கியமான காரணம். இது நம்ம உ உயர்கணித சார ஜோதிடத்தில் உப நட்சத்திர கோட்பாட்டின்படி, அதாவது கேபி ஜோதிடம் உப நட்சத்திர பாவ முனை தொடர்புகள் வழியாக ரொம்ப சிறப்பாக நம்மளால சொல்ல முடியும்.
இப்போ பாருங்க, நம்ம என்ன பார்ப்போம் முக்கியமாக, நம்ம ஏற்கனவே நம்ம நிறைய ஜாதகங்களை நம்ம பார்த்துருக்கோம். இந்த திருமணமும் தாம்பத்தியமும் ரொம்ப முக்கியமான விஷயம் களத்திரக்காரகனுக்கு தான் பெரிய ரோல் இருக்குது. அது தாம்பத்தியம் ஒரு நாலு சுவத்துக்கு நடக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய வாழ்க்கையை குறிக்கக்கூடியது. இங்கே பாருங்க, சுக்கிரன் இவருக்கு எட்டாவது பாவத்துக்கு சப்ளாடா இருந்து அது சூரியனோட நட்சத்திரத்துல கேதுவோட உபநட்சத்திரத்துல ரெண்டு நாலு எட்டு. எட்டாம் பாவத்துக்கு வந்தாலே அந்த அந்த உறவு, அந்த மனைவி உறவும் போது ஒரு வெறுப்பு, என்ன பண்ணாலும் ஒரு எரிச்சல், அவங்கக்கிட்ட ஒரு நல்ல ஒரு சுமூகமான ஒரு என்ன சொல்றது ஈவு இறக்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விஷயத்தை பார்க்க மாட்டோம். என்ன பண்ணாலும் ஒரு இரிட்டேட்டிங், அவங்க கஷ்டப்படுறது நமக்கு ஒரு உள்ளூர் ஒரு சந்தோஷம், இந்த மாதிரி இருக்கும். அது சூரியனோட நட்சத்திரத்தில் நாலு எட்டு தொடர்பு இருக்கும்போது என்ன ஆகுது, அங்கே எடுத்த உடனே அங்கே அங்கே வந்து ஒரு ஈர்ப்பு, கவர்ச்சி, விட்டு கொடுத்தல், அந்த மாதிரி எந்த விஷயமுமே அவங்களுக்கு அங்கே இருக்காது. உபநட்சத்திரமாக திருப்பியும் கேது, அங்கேயும் வந்து கேது மாதிரி ஒரு விரக்திக்காரகன் ரெண்டு நாலுங்கிற அங்கேயும் ஒரு தா ஒரு ஒரு தாம்பத்திய இல்லற வாழ்க்கையை சந்தோஷமாக கொடுக்குற பாவங்களை நாலாம் பாவத்துக்கு இல்லை, நாலாம் பாவத்தை தான் கையில் வச்சுட்டு இருக்குது. ஸோ ரெண்டு நாலு எட்டுங்கிறது அவ்வளோ ஒன்றும் சிறப்பாக இல்லை. இங்கே வந்து முக்கியமாக இந்த இடத்துல நம்ம கம்ப்ளீட்டாக வேண்டான்னு சொல்லக்கூடிய அமைப்பு தான் இங்கே இருக்குது. நீங்களே பார்த்துக்கோங்க. அதுக்கு அப்புறமா நடக்கிற தசை ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏழாம் பாவத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு பத்து மீடியமாக இருக்குது, அங்கே ரொம்ப பிரச்சனை இல்லை. நம்ம பொதுவாக ஏழாம் பாவத்தை பார்ப்போம். ஏழாம் பாவம் புதன் சப்லாட், பத்தாம் பாவத்துக்கும் சப்லாட், அது கேதுவோட ஸ்டாரில் திருப்பியும் புதனோட சப்லாட்ல இருந்து இங்கே தொடர்பு ரெண்டு நாலு பத்து. இது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இனக்கவர்ச்சி இல்லாத தன்மை. நாலு பத்துங்கிறது நாலாம் பாவம் வந்துட்டாலே கணவன் மனைவிக்குள்ள அந்த ஏழாம் பாவத்துக்கு கூட ஸ்பௌஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏழாம் பாவத்துக்கு கூட ஒரு ஈர்ப்பு இருக்காது, இனக்கவர்ச்சி இருக்காது. பொருளாதார அடிப்படையில் தான் ரெண்டு பேரும் ஜாயின் ஆயிருப்பாங்க. இந்த இடத்துல கணவன் என்ன பண்ணுறாருன்னா மனைவி இடத்துல பொருளாதாரத்தை தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் பணத்தை வந்து எதிர்பார்த்து வாழ்கிறாங்களே ஒழிய ஒரு அன்பை வந்து பரிமாறிக்கிறது இல்லை, உடல் கவர்ச்சி இல்லை, ஈர்ப்பு இல்லை. இந்த கணவன் என்ன பண்ணுறாருன்னா மனைவியை கஷ்டப்படுத்தி அவங்க சம்பாதிக்கிறதெல்லாம் வாங்கிட்டு போகிறது. இந்த கணவனுக்கு பாருங்க, ராகு தசை நடக்குது. இந்த கடந்த பதினெட்டு வருட காலமாக தொடர்ந்து நடக்கிறது ராகு தசை. இந்த ராகு மூணாம் பாவத்துக்கும் பன்னிரெண்டாம் பாவத்துக்கும் சப்ளாடாக இருந்து அது செவ்வாயுடைய ஸ்டாரில் திருப்பியும் ராகுவோட சப்ளாடில் மூணு ஆறு பன்னிரெண்டு தொடர்ந்து கேம்பிளிங்கில் ராகு பன்னிரெண்டாம் பாவம் இதெல்லாம் வந்து கேம்பிளிங்க்கும் அந்த என்ன சொல்கிறது ஒரு பதினொன்றாம் பாவத்தை நம்ம கேம்பிளிங்னு சொல்லுவோம். ராகுவை கேம்பிளிங்கான காரகமாக நம்ம சொல்லுவோம், காரக கிரகமாக சொல்லுவோம். இந்த மூணு பன்னெண்டுங்கிறது சரியான ஒரு புரிதல். நம்ம நம்மளை பற்றி யாருன்னு நினச்சாலும் பரவாயில்லன்னு இப்படி தப்பு தப்பாக முடிவு பண்ணி ராகு தசை வந்து குழப்பி ஒரு மனநிலை சரியான ஒரு ஒரு இதில் இல்லாமல் அங்கே ஆல்ரெடி ஒன்றுக்கும் பதினொன்றுக்கும் சனி சப்ளாடாக இருந்து கேம்பிளிங்கிற அந்த பதினொன்றாம் பாவம் எட்டாம் பாவத்தை சுக்கிரனோட நட்சத்திரத்தில் தொடர்பு கொள்றதுனால அந்த கேம்பிளிங்கில் மனைவி கிட்டேருந்து வாங்குற பொருளாதாரம் சுக்கிரனே ஒரு எட்டாம் பாவம் அவங்களோட வலி வேதனைகளை கொடுக்குற மாதிரி அவங்கள கஷ்டப்படுத்தி அங்கே அதுவும் பாருங்கள், சனி சுக்கிரனோட ஸ்டாரில் ராகுவோட சப்ளாட்லேயே இருக்கும், ராகு தசை தான் நடக்குது. அப்போ அந்த பதினொன்றாம் பாவம் கேம்பிளிங் அப்படிங்கிறதும் அவருக்கு நடக்குது வாழ்க்கையில். இந்த ராகு அப்படிங்கிறதுனால இந்த தசை அந்த போகத்தை அதிகப்படுத்துது. அப்போது ராகு தசை நடக்குது, கேம்பிளிங்கில் ஈடுபடுறாரு. மனைவி வந்து வலி வேதனைகளை கொடுக்குற எட்டாம் பாவத்துக்கு கனெக்டிவிட்டி வர்றதுனால தாம்பத்திய வாழ்க்கையில் பிரச்சனை, அவங்களோட பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு கேம்பிளிங்கில் ஈடுபடுறது. பதினொன்றாம் பாவமும் கேம்பிளிங் தொடர்பான பாவம் ராகுவோடையும் சுக்கிரனோடையுமே கனெக்ட் ஆகிருக்கிறதுனால மனைவியும் வலி வேதனைகளை அனுபவிக்கிறாங்க, அவங்களுடைய பணமும் அதுக்கு செலவாகுது. இவர் எல்லா காசையும் செலவு பண்ணிட்டு அவங்களுக்கும் எதுவுமே கொடுக்குறது இல்லை. அவங்கக்கிட்ட எதாவது காசு இருந்தால் வாங்கிட்டு போயிட வேண்டியது. இவர் எந்த விதத்துலையும் மனைவிக்கு ஒரு பிரயோஜனமாக இல்லை. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த தசை எப்படி திருமண வாழ்க்கைக்கு எதிராக இருக்குது. இப்போ பாருங்க, ராகு வந்து என்னென்ன பாவங்களை கனெக்ட் பண்ணுதுன்னு. மூணுக்கும் பன்னிரெண்டுக்கும் ராகு சப்ளாடா இருந்து செவ்வாயுடைய ஸ்டார்ல ஆறாம் பாவத்தை காட்டுது. ஆறாம் பாவம்னாலே என்ன? திருமணத்திற்கு எதிரான பாவம், தனிமை, ஒரு திரு கலத்தரத்துக்கு வந்து அவங்கள அடிமைப்படுத்துறது, ஆளுமை பண்ணுறது. ஸோ இருந்தாலும் இவங்களுக்கு இந்த புதன் தான் சொந்த ஸ்டார் சப்லாட்ல இருந்து ஏழாம் பாவம் ஏழாம் பாவம் ஏழாம் பாவத்தை வந்து கொஞ்சம் வலிமையாக தொடர்பு கொண்டதுனால திருமணம் ஆச்சு. ஆனாலும் கலத்தரக்காரகன் வந்து ஒரு தாம்பத்திய வாழ்க்கை கொடுக்குற மாதிரி இல்லாமல் வலிவேதனைகளை கொடுக்கறதுனாலையும் நடக்கிற தசை செவ்வா செவ்வாயுடைய நட்சத்திரத்தில், அதாவது ஒரு ஆண்மை கிரகம், ஒரு ஒரு ஆக்ரோஷமான கிரகம், அது ஆறாம் பாவத்துக்கு சப்ளாடாக இருந்து திருப்பியும் ராகு தான் சொந்த சப்ளாடில் இருக்கிறதுனால இந்த மூணு பன்னிரெண்டு நம்மளை பற்றி மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, மற்றவங்க தப்பாக நினைப்பாங்களா, அந்த போகம், அந்த தன்னோட சந்தோஷம், அதெல்லாம் வந்து கௌரவத்தை இழந்து கூட அது செயல்படுத்துகிற மாதிரி இந்த மூணு பன்னிரெண்டினுடைய கனெக்டிவிட்டியும் வந்து ராகு தான் சொந்த சப்ளாடில் மூணு பன்னிரெண்டு கனெக்ட் ஆகும்போது தப்பு தப்பாக நான் யார் நினச்சாலும் பரவாயில்லன்னு ஒரு ஒரு சரியான மனநிலையில இல்லாமல் பயணிக்கிறது. அந்த மாதிரி ராகு தசை ஆறாம் பாவத்துல இருந்து திருமணத்துக்கான பிரிவையும் கொடுத்துருக்கு. அப்போ நம்ம பொதுவாக ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது இப்போ பாருங்க, சுக்கிரனுடைய தொடர்புகள் ஒரு விருப்ப விருப்பத்தை தாம்பத்திய வாழ்க்கையை கொடுக்காத பாவங்களான ரெண்டு நாலு எட்டு தொடர்புகள் நடக்கிற தசை ஆறாம் பாவத்தை காட்டி திருமணத்திற்கு எதிரான பாவங்களை வச்சு தசை நடத்துது. அது ஒரு அது கேம்பிளிங்க்கு எதனால் வந்து கனெக்டிவிட்டி, இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஒரு கேம்பிளிங்கிற விஷயத்தை கூட நீங்கள் சொல்ல வேணாம், ஆனால் தப்பாக தான் அவர் செயல்படுவார், மனைவியை வந்து ஒரு பொருட்டாக நினைக்க மாட்டாருங்கிற தசையும், தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இல்லாமல் ஒரு மனைவியை வந்து ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு பணங்காட்சி பொருளாதாரமாக தான் அவர் கஷ்டப்படுத்துவாங்க, எந்த ஒரு ஒரு அம் அமைதி நிம்மதியை கொடுக்க மாட்டாங்கிற சுக்கிரனும் தொடர்பு கொண்டு சிறப்பாக நமக்கு வந்து ஒரு ஜோதிட ரீதியாக ஒருத்தவங்களுக்கு கைட் பண்ண முடியும். இதுக்கு மேலே ஜோதிடர்லாம் என்ன பெரிய ஒரு ஆளுங்க அப்படின்னு நினச்சி திருமணம் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய விதியை அப்பயும் அனுபவிப்பாங்க. அது நம்ம வந்து நிச்சயமாக நம்ம சொ இதை வந்து முன்னாடியே இந்த சிஸ்டத்துப்படி நீங்கள் சொல்லியிருந்தாலும் இவங்களுக்கு இவங்க தான் நடந்து, ஆனால் நீங்கள் வந்து ஜோதிடம் பொய்ன்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. இப்போ வந்து ஜோதிடம் அப்படிங்கிறது ஒருத்தவங்களுக்கு சரியாக வழிகாட்ட முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஜோதிடத்தின் மூலமாக நமக்கு தெரிகிற விஷயம். இத்தனை விஷயங்கள் வந்து சரியா இருந்தும் பாருங்க, கலத்திரக்காரகனும் நடக்கிற தசாநாதரும் பதினெட்டு வருஷமாக இப்படி தான் இருந்தால் நம்ம கண்டிப்பாக இந்த இவரை வந்து நீங்கள் திருமணம் பண்ணிக்காதீங்கன்னு தான் நம்ம சொல்லுவோம். அதுக்கு மேலே நமக்கு விதி கொடுப்பினைங்கிற ஒரு விஷயத்தை வந்து இப்படி நடந்து தான் இவங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிறது வேற, அது நம் நம்மளுடைய நம்ம சக்திக்கு மீறின விஷயங்கள். ஆனால் நம்மளால் சரியாக கைட் பண்ண முடியுங்கிறது எதனால் இவங்களுக்கு தா இப்படி வந்து எல்லாமே சரியாக இருக்குது, எனக்கு ஏன் விவாகரத்து ஆயிருக்குதுன்னா நம்ம வந்து ஒரு ஜோதிடராக இருந்து சரியாக கைட் பண்ண முடியுங்கிறது தான் இந்த அமைப்பில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ அந்த அளவிற்கு இந்த சிஸ்டத்தில் நம்மளால் சரியாக கைட் பண்ண முடியும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு ஒரு பாவ தொடர்புகளை சரியாக பயன்படுத்தி ஒரு பிரச்சனைகளை வழிகாட்ட முடியும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஸோ எல்லாமே பாரம்பரியத்தை கலந்து சப்ளாடு கலந்து நான் இந்த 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 வீடியோவில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது, எந்த அளவுக்கு வந்து ஒரு ஜோ ஜோதிடத்தின் மேலே ஒரு அடுத்த ஒரு ஈர்ப்பு, அல்லது வந்து ஆல்ரெடி ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு எந்த அளவுக்கு இது ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்குங்கிறத கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு முக்கியமான இந்த மாதிரி ஒரு வீடியோஸ் நீங்கள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. நன்றி, வணக்கம். கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த மாதிரி ஜோதிடத்தின் மூலமாக அவங்க வந்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.